இன்றைய அறிவியலை வைத்து அந்த கீரையை பார்த்தா, கரிசலாங்கண்ணியும் முசு முசுக்கையும் பார்த்தா அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. குறிப்பாக கப நேரத்திலும் உடல் பித்தம் அதிகமா இருக்கிற நேரத்திலையும் அந்த ரெண்டு பானம், கரிசலாங்கண்ணி டீயோ இல்ல முசுமுசுக்கை தேநீரோ அவ்வளவு உடல் சிறப்பை கொடுக்கும். கரிசலாங்கண்ணிங்கிறது வந்து ஒரு பாடல் இருக்கு, தேரை தேரன் குடிநீர்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல ஒரு பாடல்ல என்ன சொல்றேன்னா, தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. ஒரு பாட்டு. என்ன பாட்டுக்கு என்ன அர்த்தம்? தேகரா சச்சுரதம்னா தேகராசன் சுர சச்சுரதம் எள்ளு, எள்ளையும் கரிசலாங்கண்ணி எள்ளுல எடுத்த எண்ணெயும் கரிசலாங்கண்ணி சாறையும் சேர்த்து காய்ச்சி அந்த எடுக்கிற அந்த கரிசாலை தைலம் அதை வந்து ஒரு ஸ்பூன் போல குடிச்சா இருமி துப்புனா சளி துண்டா வந்து விழுந்தா காக்கா தூக்கிட்டு போயிருமா. அவ்வளவு திக்கா மியூக்கோ பொருளன் ஸ்பூட்டம்பாங்க. அப்படி விழுற சளிய காக்கா தூக்கிட்டு போகும்னா அதுல இருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, அப்படி இருமி சளி கொடுக்குதுன்னா அவனுக்கு நிமோனியா காய்ச்சல் இருக்கு, இல்ல பிராங்கைட்டிஸ் இருக்கு, இல்ல கிரானிக் பிராங்கைட்டிஸ் இருக்கு, இல்ல ஒரு ஸ்மோக்கர்ஸ் காஃப் இருக்குன்னா புரிஞ்சுக்கணும். அதற்கு கரிசலாங்கண்ணி நலமாக இருக்கிறது என்றால் இது நுரையீரலை செம்மைப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு கீரை. கரிசலாங்கண்ணி ஈரலுக்கு எவ்வளவு சிறப்புன்னு எழுதாத நூலே கிடையாது, அவ்வளவு சிறப்பு. அதைத்தான் தேநீரா காலையில குடிச்சிருக்காங்க.